ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napoleon real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இப்போது பார்க்க வந்திருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர்லேயே இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாங்க. நம்ம நிலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரந்தாங்க, தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்குமுங்க. இந்த தோப்புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி போர்வெல்லுங்க, அது போக ஒரு தனி இலவச மின் இணைப்பும் வந்துருங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா சரியாக பராமரிப்பு இல்லைங்க. அதனால தான் பூமி பார்த்தீங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்குங்க. உரிமையாளர் வெளியூரில் இருக்கிறதுனால சரியாக பார்த்துக்கிறக்கு ஆள் இல்லைங்க. அது போக பார்த்தீங்கன்னா பெரிய ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. சாரி, அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குங்க. இது அந்த வீடுங்க. மொத்த அளவுன்னு பார்த்தீங்கன்னா நிலத்தோட அளவு ஒன்றரை ஏக்கருங்க. இந்த ஒன்றரை ஏக்கர் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனியாக வந்துருமுங்க. ஒரு ஓட்டு வீடு, ஒரு தனி போர்வெல்லு, ஒரு தனி கிணறு, ஒரு தனி இலவச மின் இணைப்புங்க, எல்லாமே வந்துருமுங்க. அது போக பார்த்தீங்கன்னா பிஐக்கு பிஐபி வாய்க்கால் பாசனமும் இருக்குங்க. நிலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நவாப்பழ மரம், சீத்தாப்பழ மரம், சப்போட்டா மரம் எல்லாம் இருக்குங்க. அது போக மல்லிப்பூ செடி பாருங்கள், மல்லிப்பூ செடி, முல்லைப்பூங்க எல்லாமே வச்சுருக்காங்க. கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா ஒரு ஆறு மாதத்தில் நல்லா டெவலப் ஆயிருங்க தோப்பு. ஏன்னா ஒன்றரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டு கிணறு தாங்க அதிகமாக வருங்க. தனி கிணறு பெருசாக வர்றதில்லைங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே தனியாக வந்துருமுங்க. பிஐபி வாய்க்கால் தண்ணியும் பாயுதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஐநூறு மீட்ரு தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்குமுங்க. இது பார்த்தீங்கன்னா வீடுங்க, அளவான ஓட்டு வீடுங்க. நாம் வந்தால் தங்கிக்கலாமுங்க, இல்லை வேலையாட்கள் தங்க வைக்கலாம்னா தங்க வச்சுக்கலாமுங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிணறு இருக்குங்க. மேல் கையில் வீடும் கீழ் கையில் கிணறும் இருக்குங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு செட்டு இருக்குங்க. ஒரு ஃப்ரீ இபி இருக்குங்க, அஞ்சு ஹெச்பிங்க. பூச்செடி நிறைய வச்சுருக்காங்க, செம்பருத்தி வச்சுருக்காங்க. கிணத்துக்கிட்ட மட்டும் வேலி போட்டிருக்காங்க. ஒரு போர்வெல்ங்க. அந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸில் தான் கம்ப்ரஸரில் தான் ஓடிட்டுருக்குங்க. இதுதாங்க அந்த கம்ப்ரஸரு.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் சுற்றி எல்லாம் வீடுங்க இருக்குங்க. விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க இந்த ஏரியாவில். நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கா நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க, நேரில் பேசிக்கலாங்க. வய விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைச்சி பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.